அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சுவையான சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக குக்கர்லேயே நம்ம சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணலாம், ஈஸியாக பண்ணுறதுக்கு குக்கரில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த சர்க்கரை பொங்கல் வந்து பொங்கல் அன்னைக்கு இப்போ பொங்கல் சாமி கும்பிட்றவங்கன்னு இல்லாமல் எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு ஒரு அழாக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதுக்கு 50 கிராம் பாசிப்பருப்பு, பச்சரிசி ஒரு 200 கிராம் ஒரு அழாக்கு எடுத்திருக்கேன். 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து எவ்வளோ அளவு நம்ம அரிசி போடுறோமோ அந்த அளவு 200 கிராம் அரிசி போடுறோமா 200 கிராம் 250 கிராம் மொத்தமாகுது. அதனால் 250 கிராம் வெல்லம் எடுத்து அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதை கரையிற வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும். அது கரைஞ்சோன்னா அதை வடிகட்டி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது அந்த அடுப்பில் தண்ணியை ஊற்றி வச்சுட்டேன். நம்ம என்ன பண்ணணும், ஒரு கடாயை அடுப்பில் போட்டுட்டு ஒரு 50 கிராம் பருப்பு, பாசி பருப்பு எடுத்தோம் இல்லையா, அதை வந்து லைட்டாக வறுத்துக்கணும். அப்போ தான் அந்த சர்க்கரை பொங்கலில் வந்து கொஞ்சம் வாசனையாக இருக்கும். நல்லா அந்த பருப்பு வந்து வறுபட்ட வாசனை நமக்கு நல்லாயிருக்கும். இந்த சாப்பிட்றதுக்கு வந்து வாசனையாக இருக்கும். அதனால நம்ம லைட்டாக அதை வறுத்து எடுத்துக்கிறோம். அந்த பருப்பை வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு அழாக்கு அரிசி எடுத்தோம் இல்லையா, அதை நல்லா கழுவி 2 தடவை கழுவி எடுத்துகிட்டு, நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன் பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும் சர்க்கரை பொங்கலுக்கு. அதை வந்து நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த வறுத்தோம் இல்லையா, அந்த பருப்பையும் கொட்டி அதையும் ஒரு தடவை கழுவிடணும். வறுத்துட்டு அதை அப்படியே போடக்கூடாது, அதையும் கழுவிட்டு அதுக்கு 3 பங்கு தண்ணி ஊற்றணும். இப்போது நம்ம வந்து 200 கிராம் அளவு அரிசியும் 50 கிராம் அளவு பருப்பும் எடுத்திருக்கோம். பருப்பை லேசாக வறுத்துருக்கோம். அதை வந்து நல்லா பருப்பையும் அரிசியும் சேர்த்து நல்லா கழுவிடுறோம். பருப்பை போட்டு ஒரு தடவை கழுவுனா போதும். அதுக்கப்புறம் 3 பங்கு தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் உப்பு கொஞ்சமாக போடணும், ரொம்ப போடக்கூடாது. நம்ம வெண்பொங்கலுக்கெல்லாம் போடுற மாதிரி கொஞ்சம் அதிகமாக போடக்கூடாது. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுட்டு ஆவி வந்தோடனே நம்ம விசிலை போட்டு அடக்கி வச்சிடறோம். அடக்கி ஒரு 15 நிமிஷம் அப்படியே நல்லா வெந்துடும். வெந்தோடனே நம்ம அதுக்குள்ளே பக்கத்தில் அந்த அடுப்பில் வந்து நம்ம வெல்லத்தை 250 கிராம் வெல்லம், 1/4 கிலோ வெல்லம் எடுத்துக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சோன்னே அதை வடிகட்டி எடுத்துக்கிறோம். அதை வடிகட்டிட்டு அதில் வந்து நம்ம விசில் போக விட்டு நம்ம ஆவி போக விட்டு குக்கர் மூடியை திறந்துட்டு அதில் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம எடுத்தாச்சு, வடிகட்டி வெல்லத்தை வடிகட்டி எடுத்தாச்சு. முந்திரி பருப்பும் திராட்சை இதெல்லாம் வந்து ஒரு 15 15 எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஏலக்காய் வந்து ஒரு 4 ஏலக்காவை தட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வேணும்னா நுணுக்கி சர்க்கரையோட நுணுக்கியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம தட்டி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நல்லா வெந்துட்டு பாருங்கள். நல்லா சில பேருக்கு நல்லா குழ குழன்னு குழஞ்சா தான் பிடிக்கும், சில பேருக்கு அப்படியே எப்படி பொங்கல் மாதிரி குழஞ்சி வந்தாலே போதும். இந்த பாருங்க, நல்லா குழஞ்சி வந்துட்டு அதை நம்ம கிளற கிளற அடுப்பில் வச்சு கூட இன்னும் கொஞ்சம் நம்ம கிளற கிளற இன்னும் நல்லா குழைவாக வந்துடும் சர்க்கரை பொங்கல். நல்லா வெல்லத்தையும் ஊற்றியாச்சு. நம்ம அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெல்லத்தையும் அதில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் அந்த முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கோம். ஏலக்காய் நுணுக்குன ஏலக்காயை அதில் போட்டுட்டு முந்திரி திராட்சையை வந்து நம்ம நெய் தான் இதுக்கு கடைசியாக இதில் வந்து நெய். சில பேர் வந்து எவ்வளோ ஒரு 4-5 ஸ்பூன் கூட ஊற்றுவாங்க. நான் இதுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் தான் நெய் எடுத்திருக்கேன். ரொம்பவும் நெய் வந்து சில பேருக்கு பிடிக்காது. அதனால் இப்போ இது தேவையான அளவு நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு அந்த முந்திரி திராட்சையை அந்த நெய் காய விட்டு அதில் போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுத்து செவந்து வரும். நல்லா திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வரும். நல்லா செவந்து வரும். அதை வந்து நம்ம செவந்தோன்னா அதை எடுத்து பொங்கலில் போட்டுற வேண்டியதுதான். இது வந்து சர்க்கரை பொங்கல்லாம் செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம் குக்கர்லேயே. இதே மெத்தடு தான் பானையிலையும். பானையிலையும் நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி வைக்கலாம். ஒரு டம்ளர் அதிகமாக பானையில் செய்யும்போது ஒரு டம்ளர் அதிகமாக தண்ணி வைக்கணும். குக்கரில் செய்யும்போது 3 பங்கு தண்ணி வச்சா போதும். இதே மாதிரி தான் அதுலேயும் பானையிலையும் செய்வாங்க. நம்ம குக்கர்லேயும் இன்னும் ஈஸியாக நம்ம சீக்கிரமாக வெந்துடும். சீக்கிரமாக செய்யணுங்கும்போது சீக்கிரமாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்ய தெரியாதவங்க கூட செய்யலாம். நன்றி.